சர்ச்சைக்குரிய மூன்று புதிய குற்றவியல் சட்டங்களை திரும்பப் பெற வலியுறுத்தி தமிழ்நாடு முழுவதும் வழக்கறிஞர்கள் தொடர் போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். இந்திய தண்டனை சட்டம், இந்திய குற்றவியல் நடைமுறை சட்டம், இந்திய சாட்சிய சட்டம் ஆகிய மூன்று குற்றவியல் சட்டங்களின் பெயர்களை இந்தி மற்றும் சமஸ்கிருதத்தில் மாற்றி ஒன்றிய அரசு புதிதாக அமல்படுத்தியுள்ளது. இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து கடலூர் சாலையில் உள்ள ஸ்டேட் பேங்க் முன்பு விருத்தாச்சலம் வழக்கறிஞர்கள் ஐம்பதுக்கும் மேற்பட்டோர் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.
வேண்டாம் வேண்டாம் வேண்டாம். இந்தி சட்டங்கள், இந்தி சட்டங்கள், சமஸ்கிருத சட்டங்கள், சமஸ்கிருத சட்டங்கள் வேண்டாம் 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 வேண்டாம்.
ஈரோடு மாவட்டம் பவானியில் மூன்று குற்றவியல் சட்டங்களை திரும்பப் பெற வலியுறுத்தி வழக்கறிஞர்கள் தபால் நிலையத்தை முற்றுகையிட்டு போராட்டம் நடத்தினர்.
இந்த சட்டத்தை வந்து எப்படி நிறைவேற்றினீங்க? நூற்றி நாற்பத்தி நாலு பாராளுமன்ற உறுப்பினர்கள் சஸ்பெண்ட் செய்யப்பட்டிருக்காங்க. அவர்கள் இல்லாத போது விவாதிக்கப்படாமலேயே ஒரே நொடியில் வந்து பாஸ் பண்ணிருக்காங்க ரெண்டு அவையிலும். ஆகவே டெமோக்ரஸியில் வந்து விவாதிக்கணும். ஒரு ஒரு கருத்தை தவறு சரின்னு சொல்லி மக்களிடத்திலையும் மேதைகளிடத்திலையும் விவாதம் பண்ணணும். அதிலும் குறிப்பாக இதுபோல் கீழே இருக்கக்கூடிய ஒரு ஜுடிஷியல் மேஜிஸ்ட்ரேட் கோர்ட்டில் போய் யார் ப்ராக்டிஸ் பண்ணுறாங்களோ அவங்கள கேட்கணும், அவங்களுக்கு கஷ்டம் தெரியும். வருமானத்தை விட்டுட்டு வந்து வெளியே வர வேண்டிய அவசியம் என்னன்னா, மக்கள் தான் இருந்தால் தான் நாங்கள் வழக்காடிக்காக தான் சட்டம் இருக்குது. அப்போ வழக்காடிகளுக்கு மக்களுக்கும் எதிரான சட்டத்தை கொண்டு வருவதை வழக்கறிஞர்கள் என்ற முறையில் எதிர்க்கிறோம். இந்த போராட்டம் ஒரு நியாயமானது, மக்கள் இதற்கு ஆதரவு தர வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம்.
இதேபோல் ஸ்ரீவில்லிபுத்தூரிலும் குற்றவியல் சட்டங்களை தன்னிச்சையாக ஒன்றிய அரசு நிறைவேற்றியதற்கு கண்டனம் தெரிவித்து மாவட்ட வழக்கறிஞர்கள் சங்கத்தினர் தபால் நிலையம் முன்பு போராட்டம் நடத்தினர்.
சட்டங்களை புதிய சட்டங்களை வாபஸ் வாங்கு, வாபஸ் வாங்கு, வாபஸ் வாங்கு, வாபஸ் வாங்கு, வாபஸ் வாங்கு, வாபஸ் வாங்கு. ஒன்றிய அரசே வாபஸ் வாங்கு, ஒன்றிய அரசே வாபஸ் வாங்கு.
பட்டுக்கோட்டையில் நான்காவது நாளாக வழக்கறிஞர்கள் பணியை புறக்கணித்து அங்குள்ள தபால் நிலையம் முன்பு கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். அவர்கள் ஒன்றிய பாஜக அரசை கண்டித்து முழக்கங்களை எழுப்பினர். வழக்கறிஞர்கள் தொடர் பணி புறக்கணிப்பில் குற்றவியல் நடுவர் நீதிமன்றம், சார்பு நீதிமன்றம் உள்ளிட்ட ஐந்து நீதிமன்றங்களின் பணிகள் பாதிக்கப்பட்டுள்ளன.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.